Hello viewers, welcome to i wallet YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஃப்ரீ காயின் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதை எப்படி பை பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இது வேல்யூ பார்த்தீங்கன்னா zero point triple zero double zero six five one அப்படின்னு இருக்குது, அதாவது இந்தியன் ருபீஸில். ஸோ இதோட டோட்டல் சப்ளை பார்த்தீங்கன்னா பத்து லட்சம் கோடி. சர்க்குலேட்டிங் சப்ளை பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சம் கோடி டோக்கன்ஸ் வந்து சர்க்குலேட்டிங் சப்ளையில் இருக்குது. ஸோ இது வந்து ஸ்மார்ட் கான்ட்ராக்ட் அட்ரஸும் போட்டிருக்காங்க. டோட்டல் ரேங்க் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்பத்தி ஏழாவது ரேங்க்கில் இருக்குது இது. ஸோ இது வந்து குயிக்காக வந்து ஹை ரேட்டுக்கு வரப்போகுது. ஸோ இது மார்க்கெட் வேல்யூ பாருங்கள், ஏறி இறங்கிட்டு இருக்குது. ஸோ இது வந்து நம்ம நிறைய பை பண்ணி வச்சிட்டோம்னா ஃப்யூச்சரில் வந்து ஒவ்வொரு காயின் ஒரு ரூபா போனால் கூட ஸோ நமக்கு வந்து நிறைய ப்ராஃபிட் இருக்குது. ஸோ இத்தனை எக்ஸ்சேஞ்சில் பார்த்தீங்கன்னா இது வந்து இது பண்ணியிருக்காங்க. சிஆர்எக்ஸ் சிஆர்இஎக்ஸ்னு டுவெண்ட்டி ஃபோர்னு ஒரு ஒரு இது எக்ஸ்சேஞ்சு, அப்புறம் லா டோக்கனு, அப்புறம் கேடெக்ஸ், இந்த மாதிரி நிறைய ஒரு அஞ்சு எக்ஸ்சேஞ்சில் வந்து பண்ணியிருக்காங்க இப்போதைக்கு. ஸோ நம்ம வந்து லா டோக்கனில் தான் பை பண்ண போகிறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு நேற்றுக்கு நான் பார்க்கும்போது எப்படி இருந்ததுன்னா zero point triple zero triple zero one அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு, சம்திங் வேல்யூ, அந்த வேல்யூ இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா zero point double zero triple zero six ஃபைவ்னு வந்திருக்கு. ஸோ வந்து குயிக்காக வந்து இந்த ரேட் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. நமக்கு வந்து ப்ராஃபிட் அதிகமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ இது வந்து நம்ம பை பண்ணி வச்சிட்டோம்னா நமக்கு வந்து ப்ராஃபிட் அதிகமாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு ரூபா ஓட்டுறதுக்கே பதினஞ்சு பதினஞ்சு லட்சம் டோக்கன் கொடுக்குறேன். இல்லை இல்லை பதினஞ்சாயிரம் டோக்கன் ஒரு ரூபா ஓட்டுறதுக்கு. ஒரு பத்து ரூபா போட்டால் பதினஞ்சு லட்சம், ஒரு ரூபா போட்டால் ஒரு கோடி ஐம்பது லட்சம் ஐம்பத்தி மூணு லட்சம் இந்த காயின்ஸ் கிடைக்குது. ஸோ வந்து நம்ம வந்து எவ்வளோக்கு பை பண்ண போகிறோன்னா இப்போது நான் ஒரு நூறு இல்லை நூற்றம்பதுக்குள்ளே பை பண்ணலான்ட்டு இருக்கிறேன். ஸோ அந்த ஒரு நூறுரூவாய்க்கே பார்த்தீங்கன்னா ஒரு கோடி ஐம்பத்தி மூணு லட்சத்துக்கு பக்கம் வந்திருக்கு. இப்போ நூற்றி முப்பது ரூபாய்க்கு நான் பை பண்ணேன்னா ஒரு கோடி தொண்ணூற்றி ஒம்பது லட்சம் வருது. சரி, இப்போ நூற்றி நாற்பது ரூபா பண்ணுறேன். இப்போ ரெண்டு கோடி சம்திங் வரும், நூற்றி முப்பத்தி ஒன்று இப்படி பண்ண ஓகே. ஸோ இது வேல்யூ காமிச்சிட்டு இருக்குது. நூற்றி முப்பத்தொன்று பதினாலே ரெண்டு கோடி ரூபா ரெண்டு கோடி காயின்ஸ் பக்கம் வருது. இப்போ நான் எப்படி பை பண்ணணும்னு காட்டுறேன். எல்லாம் லா டோக்கன் ஓப்பன் பண்ணிங்க. லா டோக்கன் அப்ளிகேஷன் வந்து ப்ராசஸ் நிறையா இருக்குது. அதை வந்து எப்படி ஓப்பன் பண்ணி இது பண்ணுறதுங்க, எப்படி லாகின் பண்ணி வாலெட் க்ரியேட் பண்ணுறதுங்கிறது வேறு வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் இந்த ஆப் ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இந்த ஃப்ரீ டோக்கன் கிளிக் பண்ணிங்க. ஃப்ரீ டோக்கன் கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ இந்த மாதிரி வரும். இதில் வந்து பை ஃப்ரீ டோக்கன், அதாவது என்னென்னா Buy free token, sell free token இருக்கும். நாம் எது பண்ண போகிறோம்னா ஹோம் பேஜில் உள்ள மார்க்கெட்னு கீழே இருக்கும் பாருங்கள், ரெண்டாவது ஆப்ஷன். இது வந்து இப்போ ஹோம் பேஜில் இருக்குது. இப்போ நான் ஹோம் பேஜை கிளிக் பண்ணியிருக்கேன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மார்க்கெட்னு ஒன்று இருக்கும். ஸோ அதில் வந்து நம்ம கிளிக் பண்ணணும். இப்போ இதில் வந்து பை பண்ண முடியாது. ஸோ இது வந்து என்ன பண்ணணும்னா டி ட்ரான் யூஎஸ்டிடி, அதாவது இல்லை இல்லை யூஎஸ்டிடி அதை வச்சு தான் பை பண்ண முடியும். அந்த யூஎஸ்டிடி வந்து எப்படி வந்து இதில் கொண்டு வரது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இப்போ வந்து லோட் பண்ணி பார்க்குறேன். ஓகே, இது வேல்யூ பார்த்தீங்கன்னா மினிமம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் யூஎஸ்டிடி தான் வந்துட்டு சென்ட் பண்ணுற மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ அவ்வளோ அமௌண்ட்டெல்லாம் கட்டல. இது பார்த்தீங்கன்னா ஃபியாட் எக்ஸ்சேஞ்சில் வந்து எப்படி பண்ணுறதுன்னா யூபிஐயில் பேங்க் மூலமாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஒரு யூஎஸ்டிடி பார்த்தீங்கன்னா எழுபத்தெட்டு ரூபா யூபிஐயில் பண்ணால், பேங்க்கில் பண்ணால் எழுபத்தி ஒம்பது ரூபா ஒம்பது ரூபா இருபத்தி மூணு பைசா வருது. நான் வந்து இதில் பண்ண போகிறதில்ல. ஸோ டேரெக்டாக வந்து கிரிப்டோ கரன்சிலேயே மாற்றிக்க போகிறோம். அது எப்படிங்கிறத நான் காட்டுறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் எதில் என்ன போகிறேன்னா ட்ரான் மூலமாக தான் நம்ம இதை வந்து டெபாசிட் பண்ண போகிறோம். இப்போ வந்து யூஎஸ்டிடியில் டெபாசிட் பண்ணால், அதாவது யூஎஸ்டிடியில் டெபாசிட் பண்ணால் அதிகமாக டெபாசிட் பண்ணால் சார்ஜ் அதிகமாக எடுப்பாங்க. அதனால் வந்து நான் வந்து ட்ரானில் மூலமாக டெபாசிட் பண்ணலான்ட்டு இருக்கிறேன். அதில் பார்த்தீங்கன்னா யூஎஸ்டிடி கிளிக் பண்ணிவிட்டு U S D T wallet T R C twenty E R C டுவெண்ட்டின்னு இருக்கும். அதில் வந்து நம்ம டிஆர்சி டுவெண்ட்டி தான் செலக்ட் பண்ணணும். ஸோ பாருங்கள், மேலே டிஆர்சி டுவெண்ட்டி இருக்குது. அதுதான் வந்து வேல்யூ கம்மியும் ஃபீஸு வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ அதனால் வந்து டிஆர்சி டுவெண்ட்டி தான் செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணிவிட்டு இன்னும் செலக்ட் பண்ணல. அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும்னா இதில் காயின் ஸ்விட்ச் ஆப்பில் வந்து இது செக் பண்ண போகிறோம். காயின் ஸ்விட்ச் ஆப்பில் வந்து ஒரு யூஎஸ்டிடி வேல்யூ பார்த்திங்கன்னா எழுபத்தெட்டு ரூபா பக்கம் வருது. ஸோ இதுலேருந்து நம்ம சென்டு கொடுத்தோம்னா, யூஎஸ்டிடி சென்ட் பண்ணோம்னா மூணு யூஎஸ்டிடி வந்து நெட்வொர்க் ஃபீஸாக எடுத்துக்கிறோம். ஸோ அதில் வந்து நூற்றி நாற்பது ரூபா நான் சென்ட் பண்ண போகிறேன். அந்த நூற்றி நாற்பது ரூபா சென்ட் பண்ணுறது எது மூலமானா ட்ரான் மூலமாக பண்ண போகிறோம். ஸோ இப்போ வந்து நான் ட்ரான் பை பண்ணிக்கிறேன். வந்து ட்ரான் வேல்யூ பார்த்திங்கன்னா எனக்கு ஜீரோ இருக்குது டிஆர்எக்ஸ் பேலன்ஸு. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூபா இருபத்தெட்டு பைசா இருக்குது ட்ரான். நான் பை கொடுத்துட்டு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கொடுக்குறேன். ஸோ நூற்றி நாற்பத்தி ரெண்டு. ஸோ கொடுத்துட்டு நான் வந்து பை பண்ண போகிறேன். அறுபத்தி ரெண்டு ட்ரான் வந்து நமக்கு கிடைக்கிது அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஸோ பை கொடுக்குறேன்.
பை கொடுத்துட்டேன். ஓகே, அவசரம்னு வந்துச்சு, சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ கீழே பார்த்தீங்கன்னா டிஆர்எக்ஸ் பேலன்ஸ் இருக்குது. கரண்ட் வேல்யூ பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தெட்டு. அதுக்குள்ளே மூணு ரூபா நாலு ரூபா நாலு ரூபாய்க்கு குறைச்சிட்டானுங்க நூற்றி நாற்பத்தி ரெண்டுலேருந்து. ஸோ வந்து இந்த ஒரு திருட்டுத்தனமாக தான் இருக்கும் இந்த ஆப்பெல்லாம். பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு தடவை மட்டும் கரெக்டாக பை பண்ணி செல் பண்ணிங்க. ஏன்னா வந்து அதுக்கு மேலே பண்ணிங்கன்னா எக்ஸ்ட்ரா நமக்கு அமௌண்ட் கம்மியாகிட்டே வரும். எந்த ஆப்பாக இருந்தாலும் அப்படி தான் பண்ணுவாங்க. ஸோ நம்ம வந்து ஒரு தடவை செல் பண்ணிட்டாலும் பை பண்ணிட்டாலும் அப்படியே விட்டுறணும். அதுக்கு மேலே அடுத்த நாள் பார்த்துக்கலாம் அப்படின்னு விட்டுருங்க. பை பண்ணி செல் பண்ணி பை பண்ணி செல் பண்ணிட்டே இருந்தால் அமௌண்ட் குறைஞ்சிட்டே இருக்குது. இப்போ வந்து நான் ட்ரானை வந்து நான் சென்ட் பண்ண போகிறேன். இப்போ ட்ரானை ஓப்பன் பண்ணிட்டு சென்டர்ஸ் கிளிக் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா சிக்ஸ்டி ஒன் ட்ரான்ஸ் வந்து நான் சென்ட் பண்ணுறேன். பாருங்கள், sixty one point one seven three five அப்படின்னு போட்டு எல்லாத்தையும் போட்டு ஓகே. ஸோ இப்போ நான் எல்லாத்தையும் போட்டு அந்த டிஆர்சி டுவெண்ட்டி அட்ரஸ் இருக்குல்ல, அதை வந்து நாங்கள் காப்பி பண்ணணும். இப்போ வந்து ட்ரான் யூஎஸ்டிடி வாலெட்டில் டிஆர்சி டுவெண்ட்டி இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வரும். Okay, deposit block chain address. Okay, இப்போ பார்த்தீங்கன்னா மினிமம் டெபாசிட் ஒரு யூஎஸ்டிடி இருக்கணும் அப்படின்னு இருக்காங்க. மினிமம் டெபாசிட் அமௌண்ட் ஒரு யூஎஸ்டிடி அப்படின்னா எவ்வளவு, எழுபத்தெட்டு ரூபா பக்கம் இருக்கணும் அப்படின்னு இருக்காங்க. ஸோ இப்போ வந்து நான் மேலே காப்பி அட்ரஸ் இருக்குது, அதை காப்பி பண்ணிவிட்டு இங்கே வந்து பேஸ்ட் பண்ணுறேன். பேஸ்ட் பண்ணிவிட்டு இங்கே நெக்ஸ்ட் கொடுக்குறேன். நல்லா அட்ரஸ் கரெக்டாக ஒரு தடவை செக் பண்ணிக்கங்க, மாற்றி போட்டால் அப்புறம் வராது. ஸோ கரெக்டாக இருக்குது. நான் செக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் கொடுக்குறேன். நெக்ஸ்ட் வந்ததுக்கப்புறம் ஸோ இந்த மாதிரி வரும். ஸோ ஸ்வாப்புன்னு டு சென்ட்டுன்னு இருக்குது, அது கீழே சைடில் இழுங்க. எழுதுறதுக்கப்புறம் இந்த மாதிரி வரும். உங்கள் பின் என்டர் பண்ண சொல்லும், அதாவது காயின் சுவிட்சோட பின்னு. அதை என்டர் பண்ணதுக்கப்புறம் மெயிலுக்கு ஒரு ஓடிபி வரும். ஸோ அதை வந்து என்டர் பண்ணணும். காயின் சுவிட்ச் மெயிலுக்கு வந்து உங்கள் ஓடிபி ஒன்று வரும், அதை வந்து நீங்கள் என்ட்ரு பண்ணிங்கன்னா பேமெண்ட்டு சென்ட் ஆயிரும். ஸோ இப்போ வந்து காயின் சுவிட்ச் அப்ளிகேஷன் எப்படி யூஸ் பண்ண தெரியலனா வந்து வேறு யூடியூப் சேனலில் பார்த்துங்க. யூடியூப் சேனலில் யூடியூப்பில் டைப் பண்ணால் இந்த மாதிரி வரும். நிறையா பேர் தமிழ்லையும் போட்டிருப்பாங்க, இங்கிலீஷ்லையும் போட்டிருப்பாங்க. உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் கம்ஃபர்டபுளோ ஸோ அந்த லாங்குவேஜ் செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் காயின் சுவிட்சை வந்து ஏற்றிங்க. ஏற்றிட்டு நிறைய ப்ராசஸ் இருக்குது, அதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அதாவது கீவேர்டெலாம் நோட் பண்ண வச்சுருந்தாங்கன்னா அதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, அது ஃப்யூச்சரில் வந்து மறக்கக்கூடாது. ஓகே, பார்த்தீங்கன்னா ஓடிபி வந்து சின்ன சென்ட் ஆகிடுச்சு எனக்கு. சென்ட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒன்று புள்ளி எழுபத்தாறு டாலர் இருக்குது, அறுபத்தோரு டிஆர்எக்ஸ் சென்ட் ஆகிருக்கு பாருங்கள் மேலே. ஸோ சைடில் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா டாப்பில் இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா டிஆர்எஸ் சென்ட் ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன்னா ட்ரேடு போயிட்டு பை ஆப்ஷனில் வந்து இதுக்கு முன்னாடி செல் பண்ணணும். டிஆர்எக்ஸு பையில் இருக்குது. இப்போ வந்து நான் செல் பண்ணணும். டிஆர்எக்ஸ் வந்து யூஎஸ்டிடிக்கு செல் பண்ணால் அப்புறம் தான் வந்து நான் பை பண்ண முடியும். இப்போ வந்து என்ன பண்ண வரோம், ட்ரான் டு யூஎஸ்டிடியை மாற்றணும். ஓகே, டிஆர்எக்ஸ் டு யூஎஸ்டிடி. இதை வந்து சர்ச் பாரில் சர்ச் பண்ணி பார்க்குறேன். ஓகே, பை பண்ணியாச்சு. இப்போ வந்து செல் பண்ணணும். செல் ஆப்ஷன் கிளிக் பண்ணதுக்கப்புறம் ஓகே, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கிளிக் பண்ணால் இந்த மாதிரி வரும். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கிளிக் பண்ணதுக்கப்புறம் one point seven six four dollar வருது சம்திங். ஸோ பை ரேட்டுக்கு செல் ரேட்டுக்கு வந்து நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. ஸோ நம்ம செல் பண்ணோம்னா வந்து கன்ஃபார்ம் டு செல்னு கேட்குது. நான் எல்லாத்தையும் செல் கொடுக்க போகிறேன். செல் கொடுத்ததுக்கப்புறம் கன்ஃபார்ம் கேட்குது. கன்ஃபார்ம் கொடுத்துருங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் செல் கேட்குது. கன்ஃபார்ம் செல் கொடுத்ததுக்கப்புறம் நல்லா செக் பண்ணிங்க. அதாவது செல் பண்ணிட்டீங்கன்னா வேலை முடிஞ்சு. வந்து நான் செல் கொடுத்துருக்குறேன். ஓகே, ஆர்டர் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துருச்சு, ப்ளேஸ்ட் ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்து எனக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக சென்ட் ஆயிடுச்சு. பாருங்க, பச்சை கலர் டிக் மார்க் வந்துச்சு, செல் ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்து நான் செக் பண்ணி பார்க்குறேன் ஹோம் பேஜ் போய். ஓகே, செல் ஆயிடுச்சு. இப்போ வந்து நான் ஹோம் பேஜ் கிளிக் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அதே அமௌண்ட்டு தான் இருக்குது, ஆனால் யூஎஸ்டிடியில் இருக்குது பாருங்கள். ஃபஸ்ட்டே இருக்குது. அமௌண்ட்டு வர வர அது முதல்ல வந்துடும். எந்த அமௌண்ட் இருக்கோ அது வந்து ம ஃபஸ்ட்லேயே வந்துடும். பார்த்தீங்கன்னா எனக்கு யூஎஸ்டிடியில் வந்து one point seven six dollar இருக்குது. சரி, இப்போ வந்து நம்ம பை பண்ண வேண்டியதுதான். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா காட்டுக்கு பாருங்கள், யூஎஸ்டிடி பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் நான் கிளிக் பண்ணி காட்டுறேன், வந்திருக்கு பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் வந்து மார்க்கெட் போயிட்டு அதில் வந்து சர்ச் பாரில் ஃப்ரீ டோக்கன் அடிங்க. நான் ஃப்ரீ டோக்கன் அடிக்கிறேன். ஃப்ரீ டோக்கன் வந்ததுக்கப்புறம் ஃப்ரீ ஸ்லாஷ் யூஎஸ்டிடின்னு இருக்குது, அதை தான் செலக்ட் பண்ணணும். ஓகே, எத்தீரியம் வந்து எத்தீரியம் பை பண்ணிக்கலாம், யூஎஸ்டிடினா யூஎஸ்டிடி பை பண்ணணும். இப்போ வந்து ஃப்ரீ ஸ்லாஷ் யூஎஸ்டிடி இருக்குது. அந்த யூஎஸ்டிடி கிளிக் பண்ணதுக்கப்புறம் பைன்னு இருக்கும், பை ஃபார் பை ஃப்ரீன்னு அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் ஸோ என்கிட்ட இருக்கிற அமௌண்ட்டுக்கு எவ்வளோ வாங்கலாம் அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். ஸோ ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் போட்டால் எவ்வளோ வரும், டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் போட்டால் எவ்வளோ வரும் அப்படிங்கிறது இருக்கும். ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்கும். ஸோ வந்து twenty five percentage, fifty percentage, எழுபத்தஞ்சி பர்சன்டேஜ், அப்புறம் நூறு பர்சன்டேஜ் சொல்லி போட்டிருக்கோம். ஸோ இந்த பர்சன்டேஜில் உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட்டுக்கு தேவையோ அந்த அமௌண்ட் வாங்கிக்கலாம். நீங்கள் கிளிக் பண்ணவே போதும், அதே வந்துடும். இப்போ வந்து நான் வந்து ஒன்று ஒரு டாலர் போட்டேன்னா இப்போ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் போட்டேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கோடி தொண்ணூற்றி நாலு லட்சத்தி ஐம்பத்தேழாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு ஃப்ரீ டோக்கன்ஸ் இருக்குது. ஸோ இது பார்த்திங்கன்னா ஃப்யூச்சரில் நமக்கு ஒரு ரூபா வந்தாலும் ஐம்பது பைசா வந்தாலும் நமக்கு எக்கச்சக்க ப்ராஃபிட் வந்துருக்கும். ஸோ இப்போ வாங்கி போகிறது நமக்கு வந்து பெரிய பெனிஃபிட் அப்படின்னு சொல்லுவேன். ஸோ ஒன்றரை டாலருக்கு பார்த்தீங்கன்னா ஒன்றே முக்கால் டாலருக்கு ரெண்டு கோடி காயின்ஸ் பக்கம் கிடைக்குது. ஸோ ஃப்யூச்சரில் திடீர்னு ஒரு ரூபாய் ரேட்டு ஏறிச்சுன்னா அப்போ செல் பண்ணிங்கன்னா நீங்கள் ஒரு ரெண்டு கோடி ரூபாய்க்கு அதிபதி ஆயிடுவோம். அந்த அளவுக்கு வந்து பெனிஃபிட் அதிகமாக இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் செக் பண்ணி காட்டுறேன். ஸோ ஓகே, INRல காட்டுறேன். ஓகே, யூஎஸ்டிடியில் இருக்குது. யூஎஸ்டிடியில் காட்டுறேன் பாருங்கள். இப்போ யூஎஸ்டிடி மாற்றிட்டு நான் செக் பண்ணி காட்டுறேன். ஒன் பாயிண்ட் செவன் ஃபைவ் வர்றேன். அதே மாதிரி ஒரு கோடி தொண்ணூற்றி நாலு லட்சம் காயின்ஸ் பக்கம் காமிக்குது. ஸோ இதே அதே மாதிரி தான் நான் பை பண்ணிட்டேன், வேலை முடிஞ்சுது. ஸோ பெனிஃபிட் நமக்கு நிறையா இருக்குது. ஸோ அந்த அமௌண்ட்டே போட்டு காட்டுற பாருங்கள். ஒரு கோடி தொண்ணூத்தஞ்சு லட்சத்தி பதினோராயிரம் காமிக்க. ஸோ தான் அந்த ரேஞ்சுக்கு கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம். சரி, நம்ம பை பண்ணுவோம். இப்போ பை பண்ணுறேன். பை கொடுத்ததுக்கப்புறம் ஆர்டர் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துச்சு. ஆர்டர் வாஸ் பிளேஸ் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு இருக்குது. ஓகே, டிக் மார்க் வந்துச்சு பாருங்கள். பை பண்ணியாச்சு. நம்ம வாங்கின டோக்கன்ஸை டிக் மார்க் வந்துச்சு, பை பண்ணிடலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த zero point triple zero triple zero nine இருக்குது டாலர்ஸ். ஸோ அதில் வந்து ஒரு மூணு ஜீரோ தள்ளி முன்னாடி வந்தாலும் இல்லை நாலு ஜீரோ தள்ளி முன்னாடி வந்தாலும் நமக்கு பெனிஃபிட் இப்போ நிறையா இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டோக்கன் ஒரு ரூபா போனால் ஒரு கோடி ரூபா வரும். ஸோ பத்து பைசா போனால் இருபது லட்ச ரூபா வரும். ஸோ அந்த மாதிரி, அதாவது ரெண்டு கோடி காயின்ஸ் போதும் இருபது லட்ச ரூபா பக்கம் வரும். பத்து பைசான்னு போட்டால் ஐம்பது பைசான்னு போட்டால் ஸோ ஒரு கோடி ரூபா பக்கம் வரும் நமக்கு ப்ராஃபிட்டு. அது நூற்றம்பது ரூபாங்கிறது பெரிய விஷயம் இல்லை. வாங்கி போட்டோம்னா நமக்கு ஃப்யூச்சரில் பெரிய அளவுக்கு ப்ராஃபிட் இருக்குது. ஸோ வெல் செட்டில் ஆயிடலாம். ஸோ ஒம்பது லட்சம் கோடி காயின்ஸுங்கிறது எல்லோரும் அசால்ட்டாக வாங்கிட்டு போயிடுவாங்க. உலகம் பூரா நிறைய பேர் இருக்காங்க வாங்குறதுக்கு, பை செல் பண்ணுறதுக்கு. அதில் பை பண்ணி ஹோல்ட் பண்ணிட்டாங்கன்னா இது ஃப்யூச்சரில் வேல்யூ வரும்னு சொல்லிட்டு, ஸோ அப்போ அது அடிச்சிக்க முடியாது. வேல்யூ வந்ததுன்னா தட்டி தூக்கிடலாம். ஸோ இதே மாதிரி இன்னொரு காயின்ஸ் இருக்குது, இன்னொரு காயின் இருக்குது. அதை வந்து எப்படி பை பண்ணலாம் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் சொல்கிறேன். ஸோ இது வந்து உங்கள் விருப்பம் தான், பை பண்ணுறது பண்ணாது உங்கள் விருப்பம். நான் இது இந்த மாதிரி ப்ராசஸ்ன்னு சொல்லிட்டேன், இதுதான் வந்து ப்ராசஸ்ன்னு சொல்லிட்டேன்.
பை பண்ணுறது பண்ணால் உங்கள் விருப்பம். நீங்கள் எந்த வாலெட்லேருந்து வேணால் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம், யூஎஸ்டிடியாக மாற்றிக்கலாம், ட்ரானா சென்ட் பண்ணி அதை யூஎஸ்டிடியாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இதில் பை செல் பண்ணிவிட்டு அப்புறம் யூஎஸ்டிடியாக மாற்றிக்கலாம். ஸோ அது உங்கள் விருப்பம். வேறு எந்த வாலெட்லேருந்து ட்ரானை வந்து இங்கே சென்ட் இந்த ட்ரான் வாலெட் அட்ரஸ்க்கு சென்ட் பண்ணிவிட்டு அதை வந்து செல் பண்ணிங்கன்னா யூஎஸ்டிடியாக மாறிடும். வேறு எதுவுமே கிடையாது. நீங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் பிடிசி சென்ட் பண்ணாலும் சரி, எத்தீரியம் சென்ட் பண்ணாலும் சரி, சென்ட் பண்ணிவிட்டு செல் கொடுத்துட்டிங்கன்னா யூஎஸ்டிடியாக மாறிடும். அதை வச்சு நீங்கள் பை பண்ணிக்கலாம், வேறு எதுவுமே தேவையில்லை. எத்தீரியம் பை பண்ணாலும் எத்தீரியம் பை பண்ணுற ஆப்ஷன் இருக்கும், நீங்கள் பண்ணிக்கலாம், அந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ இதே ப்ராசஸ் தான் ப்ராசஸ். நான் வந்து ரொம்ப மெனக்கெட்டு அந்த வீடியோ போட்டிருக்கிறேன். ஸோ பாருங்கள், பார்த்துட்டு பிடிச்சிருந்தா மட்டும் பண்ணுங்கள். அது உங்களுக்கு வந்து ஃப்யூச்சரில் வேல்யூ இப்போ வரும்னு நினச்சி நான் பை பண்ணுறேன்னு நினச்சிங்கன்னா ஸோ இந்த ப்ராசஸை வச்சு பை பண்ணிக்கங்க. ஸோ எனக்கு தேவையில்லை, ஸோ இது வராது அப்படின்னு நினச்சிங்கன்னா விட்டுருங்க, அது உங்கள் விருப்பம், பண்ணுறது பண்ணாது உங்கள் விருப்பம். ஸோ மறக்காமல் நம்ம டெலிகிராம் சேனல் பை பண்ணி டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கங்க. எந்த வீடியோ இருந்தாலும் நான் அப்லோட் பண்ணுறேன். அப்புறம் எந்த நியூ நியூ அப்டேட்டாக இருந்தாலும் நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ ஃப்ரீயாகவும் இருக்குது, இல்லை பே பண்ணி பை பண்ணுற மாதிரியும் இருக்கும். ஸோ மறக்காமல் நம்ம டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கங்க.